Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வீட்டிலையே புட்டுக்கு, கொலக்கட்டைக்கு இது எல்லாத்துக்கும் மாவு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பச்சரிசி, இது வந்து ஒரு கிலோ போல் அளந்தெடுத்துக்கலாம். நான் வந்து இரநூறு கிராம் உலக்கில் அஞ்சு உலக்கு அளந்தெடுத்துக்கிறேன். நான் எடுத்திருக்க பச்சரிசி வந்து ரேஷன் பச்சரிசி. இது நல்லா மூணுலேருந்து நாலு தடவை போல் கிளஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா கிளஞ்சிட்டு மூணு மணி நேரம் போல் ஊறட்டும். அரிசி மூணு மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. இதில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் வடித்து எடுத்து வச்சுக்கணும். இதை இப்போ காட்டன் துணியில் விரித்து விட்டுறலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இருக்கட்டும். இதில் இருக்க மிச்ச ஈரம் எல்லாத்தையும் இந்த துணி வாங்கிரும். அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இந்த அரிசிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஜாரில் போட்டு அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். அரிசி அரைச்சாச்சு. இதை இப்போ சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு எடுத்தாச்சு. இதே மாதிரி நம்ம வச்சுருக்க எல்லா அரிசியும் அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். மாவு எல்லாத்தையும் அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சாச்சு. இதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கடாயில் சேர்த்து சூடு வர வறுத்தெடுத்துக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். அரிசி மாவில் இருக்க ஈரசத்து போகிற அளவுக்கு வறுத்தெடுத்துக்கணும். அரிசி மாவு சூடு வர நல்லா வறுத்து விட்டாச்சு. அதே மாதிரி ஈரசத்தும் போயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இதே மாதிரி நம்ம வச்சுருக்க எல்லா மாவையும் வறுத்தெடுத்துக்கலாம். மாவு நல்லா வறுத்தெடுத்தாச்சு. கை பொறுக்கிற சூட்டுக்கு வறுத்தெடுத்துக்கணும். அப்படின்னா தான் நம்ம ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஆம்பி போகாமல் இருக்கும். அதே மாதிரி வண்டும் பூச்சியும் சீக்கிரம் வராமல் இருக்கும். இது எல்லாமே நல்லா ஆறுன பிறகு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டியதான். எப்போ வேணுமோ அப்போ எடுத்து புட்டு, கொலக்கட்டை அதை நம்ம செஞ்சுக்கலாம்.